இந்த கல்லூரி ரெண்டு விதமான இளங்கலை பட்டம், அதாவது B Tech food technology, B Tech dairy technology, ரெண்டு டிகிரியை வந்து நம்ம அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ் நம்ம கொடுக்குறோம். இப்போ மாணவர்கள் வந்து ஃபைனல் இயர் வரும்போது எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸில் வந்து அவங்களே வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களே செய்வாங்க. அது அதுக்கு வந்து ஃபுல் எக்ஸ்போஷர் கொடுக்குறோம். அவங்களே வந்து அவங்களே ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் அவங்களே செஞ்சு அவங்களே மார்க்கெட் பண்ணணும். மார்க்கெட் பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தில் எழுபது சதவீதம் வந்து நம்ம மாணவர்களுக்கு தான் கொடுக்குறோம்.
வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு வந்து தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா, கல்வியில வந்து புதிய மாற்றம் வந்திருக்கு.
வணக்கம்.
தொடர்ந்து இன்ஜினியரிங், டாக்டர் அந்த மாதிரி இல்லாம, வேளாண் சார்ந்தும், பால்வளத்துறை அந்த மாதிரி சார்ந்தும் படிப்புகளுக்கு இப்போ மிகுந்த ஆர்வம் காட்டுறாங்க.
ம்
இப்போ நம்ம கல்லூரியில என்ன மாதிரி கோர்ஸ் எல்லாம் வழங்கிட்டு வரோம் சார்?
ம் வணக்கம்.
ம்.
இந்த கல்லூரி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேரில் Tamilnadu கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் ஒரு அங்கமாகும். இந்த Tamilnadu கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி இந்தியாவிலேயே நம்ம தரவரிசைப்படி, அதாவது கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தினுள் நம்ம நம்ம நாட்டில் வந்து பல பல்கலைக்கழகங்கள் இயங்கிக் கொண்டு வருகிறது. இதில் வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் நம்ம நம்பர் ஒன் தரவரிசையில் நம்ம இருக்கிறோம். இந்த கல்லூரி ரெண்டு விதமான இளங்கலை பட்டம், அதாவது B Tech food technology, B Tech dairy technology, ரெண்டு டிகிரியை வந்து நம்ம அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஃபோர் இயர்ஸ் கோர்ஸ். இந்த இதில் சேர்றதுக்கு வந்து ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் தான் கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மேத்ஸ் இந்த நாலு சப்ஜெக்டில் உள்ள மார்க்குடைய அக்ரிகேட்டில் இதில் வந்து கொடுக்குறோம். இது வந்து ஒரு மாநில அரசு அரசின் கல்லூரி ஆகும். இதில் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட், அதாவது பதினஞ்சு பர்சன்ட் சீட் வந்து ஐசிஆர் கோட்டா இதில் வருவாங்க. அவங்க வந்து இந்த ஐசிஆர் எக்ஸாம்ஸ் எழுதி அதில் மார்க் அடிப்படையில் ஆல் இண்டியா லெவல்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வருவாங்க. மீதி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து Tamilnadu லேருந்து நம்ம வந்து வருவாங்க.
Okay sir.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன படிப்பு படிச்சாலும், வெளியில போகும்போது எனக்கு என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கும்.
ம் ம்
இப்போ இந்த படிப்பு படிக்கிறதுனால எனக்கு என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி பேக்கில் இருக்கும் சார்?
ம் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது உணவு தேவை என்று வந்து மனித இனம் உள்ள வரைக்கும் உணவு தேவைகள் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அதாவது நம்ம ஒரு காலத்தில் வந்து போதுமான அளவுக்கு உணவு கிடைச்சா போதும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து சத்தான உணவு நமக்கு வேணும் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இருந்தோம். அதை நம்ம அடைந்து விட்டோம். அதுக்கப்புறம் வந்து சமச்சீரான உணவு, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உணவுன்றதில் வந்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட்டு இருக்கணும், போதுமான அளவுக்கு புரதச்சத்து புரோட்டீன் இருக்கணும், போதுமான அளவுக்கு கால்சியம், இந்த மாதிரி நுண் சத்துக்கள்லாம் இருக்கணும் அப்படின்ற ஒரு லெவலுக்கு வந்து இருந்துட்டோம். இன்றைய அளவில் அதையும் நம்ம ஓரளவுக்கு நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நம்ம அடுத்த லெவலில் வந்து சேஃப் சேஃப் Food சேஃப்டி அந்த ஒரு நிலை நிலையில் வந்து இன்றைக்கி நம்ம இருக்கிறோம். வளர்ந்து வரும் ஒரு மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்ம வந்து உணவு உற்பத்தி செய்ய வேண்டும். அது வந்து சத்தான உணவு உற்பத்தி இருக்க வேண்டும், தரமான உணவு இருக்கணும், பாதுகாப்பான உணவு இருக்கணும். இது எல்லா லெவல்லையும் வந்து இருக்கணும். அதனால் என்றைக்குமே வந்து இந்த இந்த உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளுக்கு வந்து ஒரு தேவைகள் வந்து இருந்துகிட்டே இருக்குது, கண் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும்.
எதிர்காலத்தில் தேவை அதிகமாக இருக்கும். ம்.
ஏன்னா நீங்கள் உணவு உணவு உற்பத்தி உணவு தொழில்நுட்ப தொழிற்சாலைகள், பதப்படு உணவு உணவு பதப்படுத்துதல், அதை உணவு கெடாமல் இருக்கணும், அதை வந்து ப்ராசஸ் பண்ணணும், வேல்யூ அடிஷன் அதாவது மதிப்பு கூட்டுதல், சந்தைப்படுத்தல், பேக்கேஜிங், மார்க்கெட்டிங், இது எல்லாமே வந்து பல்வேறு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு இண்டஸ்ட்ரி ஃபுட் இண்டஸ்ட்ரின்றது.
ம்.
அது ஃபுட் இண்டஸ்ட்ரின்றது நான் சொல்கிறது வந்து இதில் நீ இதில் வந்து நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் அடங்கும், சீரியல்ஸ் அதாவது தானி தானிய வகைகள், இப்போ நீங்கள் ர ரை ரைஸு, வீட்டு, இப்போ இப்போ வந்து நீங்கள் மில்லட்ஸு, இப்போ அதிகமாக சிறுதானியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போது அது கொடுக்குறோம். அப்போ பால், பால் சார்ந்த பொருட்கள், மீன், முட்டை, இறைச்சி, இது எல்லாருக்குமே வந்து இந்த இந்த படிப்பில் வந்து இது எல்லாமே அடங்கும். சரிங்களா? அப்போ இது எல்லாத்துக்குமே சிலபஸ் இருக்குது, கரிக்குலம் இருக்குது.
ஓகே.
பசங்க வெளியே வரும்போது லேட்டஸ்ட்டாக என்னென்ன இருக்குது. இதில் வந்து அடுத்த ஒரு இந்த கல்லூரியில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்லூரியில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து நல்லா சிறப்பாக இருக்குது. இப்போ மாணவர்கள் வந்து ஃபைனல் இயர் வரும்போது எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங்னு ஒரு கோர்ஸ் இருக்குது. அந்த கோர்ஸில் வந்து அவங்களே வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களே செய்வாங்க. அது அதுக்கு வந்து ஃபுல் எக்ஸ்போஷர் கொடுக்குறோம். அவங்களே வந்து அவங்களே ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் செ அவங்களே செஞ்சு அவங்களே மார்க்கெட் பண்ணணும்.
ஓகே.
மார்க்கெட் பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தில் எழுபது சதவீதம் வந்து நம்ம மாணவர்களுக்கு தான் கொடுக்குறோம். அதில் பத்து சதவீதம் வந்து அதுக்கு ஆசிரியர்களுக்கு கொடுக்குறோம். மீதி இருக்கிறது நம்ம கல்லூரிக்கு நம்ம எடுத்துக்கிறோம்.
ஓகே.
அப்போ அதில் வந்து பசங்க வந்து இன்னும் ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷர் வந்து அவங்களுக்கு நிறையா வந்து கிடைக்கும்.
இப்போ எவ்வளோ மாணவர்கள் இதில் பயின்று கொண்டிருக்காங்க?
இதில் வந்து ஒரு ஒரு இதுலேயும் இளங்கலை படிப்பில் அண்டர் கிராஜுவேட் கோர்ஸில் வந்து பிடெக் ஃபுட் டெக்னாலஜிக்கு வந்து நாற்பது மாணவர்கள் நம்ம இங்கே உள்ளே வருவாங்க.
இளங்கலை படிப்பு. ஓகே. ஓகே. ம். ஓகே.
பிடெக் டைரி டெக்னாலஜிக்கு இருபது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வருவாங்க.
ஓகே.
இது இதான் வந்து மாணவர்களுடைய இது எண்ணி எண்ணிக்கை வந்து இருக்குது.
எண்ணிக்கை.
இது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து food incubation center ஒன்று இருக்குது.
ம்.
அதாவது தொழில் முனைவோர் ஆண்டர்ப்ரனர்ஷிப் டெவலப்மெண்ட் சென்டர். ஸோ இது இதில் இதில் வந்து நீங்கள் இப்போ யாரா யாராவது ஒருத்தர் எங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்ச அளவுக்கு இருந்தால், ஆனால் ஒரு ஆர்வம் இருக்குது, தொழில் த முனைவராக தொடங்குறதுக்கு ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா அவங்களுக்கு பயிற்சி தந்து அதுக்கு இருக்குது.
ம். ஓகே.
அதில் வந்து மூணு கேட்டகரி நாங்கள் மெம் மெம்பர்ஷிப் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ஒரு விவசாயி ஒரு விவசாயி அல்லது ஒரு சுய உதவிக்குழுவை சார்ந்த ஒரு மகளிர், இவங்கெல்லாம் வந்து வரணும்னா அவங்க வந்து முதலில் பத்தாயிரம் ரூபாய் கட்டி மெம்பர் ஆகிக்கணும்.
ம். இந்த பத்தாயிரங்கிறது மாதமா இல்லை வருடமா அந்த மாதிரி?
இல்லை இல்லை ஒரு ஒரே அதாவது ஒரு வருடத்திற்கு வந்து இது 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 வந்து ஒரு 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 கேட்டகரி.
ஒரு வருடத்துக்கு. ஒரு வருடத்துக்கு. ம்.
அடுத்தது வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு சிறு அளவில் நாங்கள் வந்து ஒரு தொழில் தொழிற்சாலை வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து இங்கே மெம்பர் ஆகலாம்.
ம்.
அவங்களுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் கட்டணம் வச்சுருக்கோம்.
ம். ஸ்மால் மீடியம் ஸ்கேல் லெவலில் ஒர்க் பண்ணுற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஸ்மால் மீடியம் ஸ்கேலில்.
ஓகே.
இல்லை நாங்கள் வந்து பெரிய ஆர்கனைசேஷன் இருக்குது, நாங்கள் வந்து பெரிய ஆர்கனைசேஷன் வச்சுருக்கோம், ஆனால் எங்களுக்கு சில ப்ராடக்ட்ஸ் வந்து டெவலப் பண்ணணும் அல்லது நம்ம டெஸ்ட் பண்ணணும் இல்லை வேலிடேட் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து மெம்பர்ஷிப் ஆகணும்னா அவங்க வந்து ஒரு லட்ச ரூபா கட்டணும்.
ம். ம். ம்.
இப்போ இந்த மூணு கேட்டகரியில் வந்து எதை எந்த கேட்டகரியில் அவங்க ஃபிட் ஆகிறாங்கன்னு பார்த்துட்டு மெம்பர்ஷிப் ஆகிட்டோம்னா இங்கே இருக்கிற மிஷினரிஸ், அதாவது இந்த ஃபுட் ப்ரா ப்ராடக்ட் டெவலப் பண்ணுறது, ஃபுட் ப்ராசஸிங் டெவலப் பண்ணுறது, இதுக்கு இதுக்கு வந்து இங்கே ஒன் இயர் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த மிஷினரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அடுத்த சப்சிக்வெண்ட் இயராக நீங்கள் பண்ணும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்ம கட்டணும்.
ஓகே. ம்.
அவங்க கட்டிட்டு அவங்க மெம்பர் ஆகிக்கலாம். ஆனால் இவங்க வந்து அந்த த்ரீ இயர்ஸ் மெம்பர்ஷிப் வந்து தருவோம்.
ஓகே.
அந்த த்ரீ இயரில் வந்து அவங்க வந்து சுயமாக வந்து அதுக்கப்புறம் வெளியே போகும்போது அவங்களா போய் தொழிற்சாலையை ஆரம்பிச்சுக்கலாம்.
ம்.
இது இது இந்த இந்த அடிப்படையில் வந்து நிறைய பேர் மெம்பராக இருக்காங்க. நிறைய பேர் அவங்களாவே சுய சுயமாக வந்து அவங்கள பிராண்டை டெவலப் பண்ணி அவங்க ப்ராடக்ட்ஸை வந்து சிறப்பாக வெற்றிகரமாக மார்க்கெட்டில் வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
ம். இப்போ இந்த மிஷின் எக்யூப்மெண்ட் தவிர்த்து நீங்கள் கொடுக்குற உதவிகள்லாம் மற்ற உதவிகள்லாம் எப்படி?
ம்
சில நாங்கள் சிலர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க எஃப்எஸ்எஸ்ஐக்கெல்லாம் நாங்கள் உதவி பண்ணுறோம், எப்படி அப்ளை பண்ணுறது அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
வேறு ம் ஆமாம், அது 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 நாங்கள் பண்ணி தருவோம். அது நான் நீங்கள் வந்து இங்கே வந்து நிறைய பேர் இந்த அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த அது எஃப்எஸ்ஐ லைசன்ஸை வாங்கி தர்றதுக்குன்னு இந்த ஃபாஸ்ட் ட்ராக் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். எஸ் எஸ்.
அந்த ட்ரைனர்ஸ் வந்து இங்கே இருக்காங்க.
ம்.
நீங்கள் அவங்க அவங்க யாருக்காவது வேணும்னா அவங்க எப்படி அந்த எஃப்எஸ்ஐ லைசன்ஸை வாங்கி தரோம் அப்படின்னு வந்து உதவி வந்து செய்வாங்க.
ம்.
அது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்டேட் லைசன்ஸ் இருக்குது, சென்ட்ரல் லைசன்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு குறுகிய சின்ன சின்ன அளவில் செய்கிறவங்களுக்கு ஸ்டேட் லைசன்ஸ் போதும்.
ம்.
பெரிய அளவில் செய்கிறவங்க சென்ட்ரல் லைசன்ஸும் எடுக்கணும். அதுக்கு அதற்கு வந்து உங்களுக்கு வந்து உதவி உதவி செய்வாங்க. அப்புறம் வந்து தரக்கட்டுப்பாடு, அதாவது இங்கே லேப் இருக்குது, ஃபு அதாவது food safety and quality assurance லேப்னு இருக்குது.
ம். ஓகே.
அதில் வந்து நீங்கள் எதாவது ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குறது அது அதை அனலைஸ் பண்ணி பண்ணணும். அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அதெல்லாம் அதில் பார்க்கறனால நாங்கள் வந்து அது ஒரு கட்டண அடிப்படையில் நம்ம உங்களுக்கு பண்ணி அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து கொடுப்போம்.
இப்போ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் இந்த இடத்துல தயார் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க.
ம்
இன்னொன்று போகிறது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கிறது பெரிய சவாலாக இருக்குது எல்லாருக்குமே.
ம் ம்
மார்க்கெட்டிங்க்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது உதவிகள் பண்ணுறீங்க?
இல்லை, மார்க்கெட்டிங் வந்து நீங்கள் தான் மார்க்கெட்டு.
ஓகே.
நம்ம நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து நாங்கள் என்னென்னா உங்களுக்கு வந்து வழி வழிகாட்டுவோம்.
ஓகே.
வழிகாட்டிட்டு உங்களுக்கு இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை நீங்கள் மார்க்கெட் வந்து டெவலப் பண்ணி இது பண்ணிக்கணும்.
அதை டெவலப் பண்ணி.
ஏன்னா இது வந்து எஜுகேஷன் எஜுகேஷன் தான் வந்து மெயின் மெயின் இது.
ம். ம்.
அதாவது மாணவர்களை வந்து அதை நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு தேவையான மாணவர்களை வந்து நம்ம வந்து உருவா உருவாக்குறோம்.
ம்.
அது வந்து அடிப்படை மெ மெயினான வே முக்கியமான வேலை வந்து அதுதான். அது இல்லாமல் சில பேர் கல்லூரியில் சேர முடியாமல் இருக்கலாம், அல்லது வந்து அவங்க தொ தொழில் முனைவர் ஆ ஆர்வமுள்ளவர்களுக்கு அது உதவி செய்வதற்கு இந்த ஒரு அமைப்பு செயல்பட்டு வருகிறது.
இப்ப நீங்க சொன்னீங்க ஒருத்தவங்களுக்கு வந்து உமனா இருந்தா செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருந்தா அவங்களுக்கு பத்தாயிரம் ஃபீஸ் அந்த மாதிரி சொன்னீங்க.
ம் ம் ம்
இல்ல சப்சிடி ஏதாவது இப்போ போயிட்டு இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை சப்சிடி ஒன்றும் இல்லைங்க.
அரசாங்கத்தோட சப்சிடி அந்த மாதிரி?
இப்போ இப்போ வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஐசிஆர்லேருந்து இந்த ஷெட்யூல் கேஸ்ட் சப் பிளானில் வந்து நமக்கு கொஞ்சம் ஃபண்டு கொடுத்துருக்காங்க.
ம். ஆ. ஓகே.
அது வந்து ம மகளிர் ஒரு முப்பது பேருக்கு வந்து நம்ம ஒரு ஒரு தொழில் முனைவராக மாற்றுறதுக்கு இது ஒரு இது ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதை வந்து இப் ஆனால் அது வந்து இப்போ அடுத்த ஒரு ஒன் மந்தில் யாராவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் அவங்க வந்து எங்களை வந்து அணு அணுகலாம்.
ஓகே. நேரடியாவே வந்து அணுகுறது.
நேரடியாக ஒரு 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 இன்னும் அது வந்து குறுகிய காலத்தை முடி முடிஞ்சிடும்.
ஒரு குறுகிய காலத்துல. Okay, okay.
ஆமாம் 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 ஆமாம்
Okay sir. இப்ப லாஸ்ட் கேள்வி பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர்ல என்ன மாதிரிலாம் சில திட்டங்கள் வச்சிருப்பீங்க?
ஆமாம். ம்
நான் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு உங்க கல்லூரி சார்புல அந்த மாதிரி திட்டங்கள் ஏதாவது இருக்கிறதா?
ம் இல்லை, இது வந்து நீங்கள் இந்த அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதது மாதிரி நீங்கள் வந்து தொழில்நுட்பம் வந்து எல்லா துறையிலுமே வந்து இன்றைக்கி அசுர வேகத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
ம். ம், ம்.
எல்லா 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 தொழிலுமே.
ம்.
அதே மாதிரி அதில் வந்து உணவு உற்பத்தியோ அல்லது உணவு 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 பதப்படுத்தல் அல்லது வேல்யூ அடிஷன் மதிப்பு கூட்டுதல் இதுவும் வந்து விதிவிலக்கு அல்ல.
ம்.
அதனால் இதுலேயும் வந்து நாங்கள் இந்த மாறி வரும் சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம வந்து நீங்கள் நாங்கள் நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபார் உதாரணத்துக்கு வந்து இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா சில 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 ஒரு ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அது வந்து இப்போ ஒரு ஒரு பிஹெச்டி மாணவர் வந்து நம்ம கு இது பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம். ஓகே.
அப்போ சில சில இப்போ மோகன் டயபெட்டிக் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் இவங்களெல்லாம் வந்து நம்ம பு புரிந்து உணர்வு ஒப்பந்தம் வந்து வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ அடுத்து வந்து இந்த மீட்டு Value addition அதில் வந்து பேக்கேஜிங் வந்து ஒரு பெரிய சவாலாக இருக்குது.
ம். okay. ம், ம்.
ஸோ அது அதுக்கும் அதில் அது அது ஃப்ரீ ஃப்ரீஸ் பண்ணி அதில் வந்து அது மறுபடியும் அது ரீயூஸ் பண்ணும்போது அதை அந்த அந்த இது தன்மை மாறாமல் இப்போ பயன்படுத்தணும்.
அத ஃப்ரீஸ் பண்றது அந்த மாதிரி ம். ஓகே.
அது அதுக்கு வந்து இந்த இப்போ நம்ம இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் பேக்கேஜிங் அவங்களோட பு புரிந்துணர்வு ஜாயிண்ட் கொலாபரேஷன்ஸ் ரிசர்ச் வந்து சிலதெல்லாம் இப்போ வந்து போய் போயிட்டுருக்கு.
ம். ஓகே.
ஃப்யூச்சரில் வந்து இன்னும் சிறப்பாக என்ன என்ன அப்போ என்ன தேவையோ, அது இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவை, மார்க்கெட்டுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரிசர்ச்சை வந்து ஃபார்முலேட் பண்ணிக்குவோம்.
அதுக்கேத்த மாரி நீங்க டெவலப் ஓகே. இப்ப இந்த ஃபெசிலிட்டிலாம் நாங்க யூசஸ் பண்ணணும் அப்படின்னா, டைரக்ட்டா வந்து க உங்கள கான்டாக்ட் பண்ணா போதுமா? இல்ல மாதிரி எப்படி?
ஆ பண்ணலாம். நீங்கள் வாங்க, நீங்கள் கல்லூ கல்லூரிக்கு நீங்கள் வரலாம். இங்கே வந்து க சுமார் இருபத்தோரு மேற்பட்ட இருபத்தொன்றுக்கு மேற்பட்ட வல்லுநர்கள் அந்தந்த துறையில் வந்து வல்லுநர்கள் இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க அந்த எக்ஸ்பர்ட்ஸை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன உங்களுக்கு கைடன்ஸ் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம்.
Thank you sir.
நன்றி.